கலரில் தெரியுமா?
ரேக் டால்னு சொல்லுவாங்க. அது பிளாக்ல மட்டும்தான் வரும். ஆனால் பிளாக்லேயே அது ரொம்ப ரேர் கலர் தான்.
எவ்வளோ இது?
அது 75 வரும் ப்ரோ ஃபைனலே.
75 இது?
ஆக்சுவலாக 8 சொல்கிறேன்.
அது ஒயிட்டு.
இவன் வந்து பார்த்தீங்கன்னா ரேக் டால் சிங்கிள் தனியாக தனியாக
ஆமாம், இப்போ வேறு மாதிரி தெரியுது கலர் லைட்டாக.
ரொம்ப ரேர் இது.
ஏய், சேம் மாடல் நம்ம பைபிள் 4000 கொடுத்து வாங்கியிருக்கான். இங்கே 200 ரூவாயா? பார்த்தீங்களா?
இதுவும் ஃபாஸ்ட்டாக இருக்குப்பா.
சேம் கைஸ், இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? இதெல்லாம் வாங்குறதுக்காக காசு சேர்த்து வைப்போம் ஓடி ஆடி. இதெல்லாம் ஒரு காலத்தில், இப்போ குப்பை மாதிரி கிடக்குது. இங்கே பாருங்க, ஐபிஎல் ஐபாடு. இங்கே பாருங்க, மெமரி கார்டு போட்டு பாட்டு கேட்குறது. இதெல்லாம் வாங்குறதுக்காக டி நகர் டி நகராக சுற்றுவோம்.
இது
கைஸ் இங்கே பாருங்க, எல்லாம் ஹாம்ஸ்டர்ஸு எலி.
தூக்கி போட்டு அப்படி பறந்து வந்து ஒட்டுவேன்.
இதோ பாருங்க, இதெல்லாம் வளர்க்குற எலி. இதெல்லாம் பெருசாலி மாதிரி இருக்குது.
ஏ அதுல சின்னது எலியா அது?
இது எலிலேயே குட்டி மூஞ்சி எலி மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க,
ஏய் இந்த ஐஸ் ஏஜில் வருமே அது.
இதெல்லாம் பாருங்க, ஹாம்ஸ்டர்ஸு, குட்டி குட்டி ஹாம்ஸ்டராக ஏதோ சொல்லுவாங்கடா. இது வெள்ளை எலி, வளர்க்குற எலி இதெல்லாம். செகண்ட்ஸ் ஃபோன்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. 3500 சாம்சங். இங்கே பாருங்க கைஸ், வாத்து. ஐயோ, இது பாடுறா, தலையை பாடுறா, வித்தியாசமாக இருக்குது. ரெண்டு வாத்து வாங்கிட்டாங்க அவங்க. 5600 ரூவாயா ரெண்டு வாத்து. இங்கே பாருங்க, கட்டில்லாம் இருக்குது, சிங்கிள் காட்டு, டபுள் காட்டு. இங்கே பாருங்க, டிவி வைக்கிற ஸ்டாண்டு, ஆஃப்ரிக்கன் love bird. Guys பார்த்தீங்கன்னா இதுதான் Pallavaram sandhai. ஏதோ என்ட்ரன்ஸு. ஜமீன் பல்லாவரத்துலேருந்து உள்ளே வந்தோடனே என்ட்ரன்ஸு. வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடை இருக்குது. இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும் பல்லாவரம் சந்தையில். கிடைக்காத ஐட்டம்ஸே கிடையாது. இன்னைக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு சந்தையை வந்து ஒரு ரவுண்ட்ஸ் காட்டுறேன். எல்லா ஐட்டமும் இந்த நீங்கள் யூடியூப் வீடியோஸ்லலாம் பார்த்துருப்பீங்கள்ல, ஃபோன்லாம் வந்து இப்போ 100 ரூவா 200 ரூவாய்க்கு விற்பாங்க. வாட்சஸ், பழைய வாட்சஸ் எல்லாமே கிடைக்கும். சைக்கிள், காரு, பைக்கு எல்லாமே இங்கே இருக்கும். இங்கே இல்லாத இடமே கிடையாது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் வீடியோவை. இவன் தான் ஜமீன் பல்லாவரத்துக்கு சொந்தக்காரன்.
நம்ம இடம் தான் எல்லாமே.
இவங்க இடம் தான் இது எல்லாமே. வாழைத்தண்டு பாருங்க guys. இது வாழைத்தண்டா ஏதோ வச்சுருக்காங்க. ஷூலாம் பாருங்க கைஸ். கைஸ் தார்பாயெல்லாம் பாருங்க, காருக்கு போத்தலாம், காருக்கு அப்புறம் வேறு எதுக்காவது விரிக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம் தார்பாய். ஹெவியான தார்பாயெல்லாம் விற்கிறாங்க அங்கே. பாருங்க, சிறுதானிய ஐட்டங்கள். இன்னும் நிறைய கடை இருக்குது உள்ளே, ஏகப்பட்ட கடை இருக்குது. அங்கே தான் ஸ்டார்டிங்கே ஆகுது. இது வெறும் என்ட்ரன்ஸ் தான், அங்கே அதான் ஸ்டார்டிங்கே. கைஸ் வெள்ளை கடை இதோ பாருங்க கைஸ், கபோர்டு இங்கே பாருங்க, எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. டேபிள், சேரு, கபோர்டு.
கடை இப்போ எல்லாம் பெருசு பெருசாகிடுச்சு நிறைய கடைங்க. இங்கே பாருங்க, மண்பானை ஐட்டங்கள்லாம் இருக்குது நிறையா. செப்பல் கடை. இங்கே பாருங்க என்ட்ரன்ஸ்லேயே. இங்கே பாருங்க ஆனியன் மூட்டை. இங்கே பாருங்க குருவிகள், பிஞ்சஸ் எல்லாமே இருக்குது. Love birds, African love bird எல்லாமே வச்சுருக்காங்க. ஐயோ ஐயோ வேறு லெவலில். இது ஒரு கடை. இதை பாருங்க புறாலாம் ரேட் அதிகம். இதெல்லாம் எல்லா விலை கம்மியிலேருந்து எல்லா விதமான புறாவும் வச்சுருப்பாங்க. இதை பாருங்க ஸ்பின்சஸ்ஸு, love birds. இதை பாருங்க ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு.
என்ன பூனை பேரு பூனை.
பெர்ஷியன் தானே? இங்கே பாருங்க பெர்ஷியன் கேட்டு. ஏய் எங்கே போகிற? இங்கே பாருங்க, நம்ம வந்து பறவைகள்லாம் வளர்த்தோன்னா அதுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் இங்கே இருக்குது. பேர்ட்ஸ் வளர்க்குறவங்களுக்கு, செல்லப்பிராணிகள் வளர்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே இங்கே இருக்குது. எல்லாத்துக்குமே இங்கே இருக்குது. ட்ரே, தண்ணி வைக்கிறது, தீனி, உணவு, ஸோ இந்த மாதிரி இது கூடு. யாரோட தேடுற? அதே அங்கே நின்றான்.
என்ன தெரிவிக்கிறாங்க?
இங்கே பாருங்க கோழி, நாட்டு சேவல், சண்டை சேவல், எல்லா சேவலும் இருக்குது.
பா சரியான எலிடி இது.
ஐஸ் இதோ பாருங்க காக்டெயில், காக்டெயில் ஸ்பின்ச்சஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. கூண்டு. இங்கே பாருங்க நாட்டுக்கோழி சண்டை போடுது, சண்டை சேவல்.
கைஸ் பாருங்க, நாட்டுக்கோழி வந்து கெட்டி போட்டு கொடுமைப்படுத்துறாங்க பொதுவுல. இது
கைஸ் இங்கே பாருங்க எல்லாம் ஹாம்ஸ்டர்ஸு, எலி.
தூக்கி போட்டு அப்படி பறந்து வந்து ஒட்டுவேன்.
இதோ பாருங்க இதெல்லாம் வளர்க்குற எலி. இதெல்லாம் பெருசாலி மாதிரி இருக்குது.
ஏ அதுல சின்னது அதெல்லாம் கிடையாது, எலியா அது?
இது எலியிலேயே குட்டி மூஞ்செலி மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க
ஏ இந்த ஐஸ் ஏஜில் வருமே அது.
இதெல்லாம் பாருங்க ஹாம்ஸ்டர்ஸு, குட்டி குட்டி ஹாம்ஸ்டரா ஏதோ சொல்லுவாங்கடா. இது வெள்ளை எலி, வளர்க்குற எலி. இதெல்லாம்
விலை இல்லையா? எவ்வளோ பாய்?
முயல்லாம் வச்சுக்கிறாங்க.
என்னது பாய்?
உள்ள போட்டு ஆன்சர் ரெண்டு மணி வெளியே.
ஹாம்ஸ்டர் தான்.
வெளியே யார் எடுத்து விட்டா?
ஆமா,
என்னது ஹாம்ஸ்டர்னு சொல்லுவாங்கடா, அதான் வளர்க்குற எலி இதெல்லாம்.
உள்ள பூந்து அங்க வந்துட்டுக்குது.
இங்கே பாருங்க கைஸ் வாத்து. ஐயோ இது பாடுறா, தலையை பாடுறா, வித்தியாசமா இருக்குது. கத்துறாப்புல. ரெண்டு வாத்து வாங்கிட்டாங்க அவங்க.
5600.
5600 ரூவாயா ரெண்டு வாத்து. வித்தியாசமா இருக்கு. என்ன வகை வாத்துன்னு தெரியலையே. இது அண்ணம்மா இது?
அண்ணன்டா
இதுதான் வாத்துல. ஆமா கைஸ் இங்கே பாருங்க ஃபைட்டர் ஃபிஷ்ஷு. இது எல்லாமே ஃபைட்டர் மீனுக்கு உள்ளது. குட்டி தொட்டி.
பிடிக்கும்.
இதை பாருங்க ஆப்பிரிக்கன் லவ் பேர்டு. முயல் முயல். இதோ பாருங்க பெர்சியன் கேட்டேன். வெயிலுக்கு தாக அடிக்குது போல பையனுக்கு,
அவர் பாரு எப்படி எகிறாரு.
தாக அடிக்குது போல.
இது ரேக் டால்மா. இது டபுள் கலர் வரும். சன்லைட்டில் பார்த்தா ஒரு கலரில் இருக்கும். சால்ட் அண்ட் பெப்பரில். டேய்
இவ்வளோ சாஃப்டா இருக்குது.
ரெண்டு கலரா இது? ரெண்டு கலர்ல தெரியுமா?
ரேக் டால்னு சொல்லுவாங்க. அது பிளாக்ல மட்டும்தான் வரும். ஆனால் பிளாக்லேயே அது ரொம்ப ரேர் கலர்.
எவ்வளோ இது?
அது 7,500 வரும் ப்ரோ ஃபைனலே.
7.5 இது?
ஆக்சுவலாக 8 சொல்கிறேன்.
அது ஒயிட்டு.
இவன் வந்து பார்த்தீங்கன்னா ரேக் டால் வெயிலில் தனியாக தருவான்.
ஆமாம், இப்போ வேறு மாதிரி தெரியுது கலர் லைட்டாக.
ரொம்ப ரேர் இது. மீதியெல்லாம் கம்மி தான். அவன் 7 வருவான்.
ஆ,
இது 7,500 ஹிமாலயனு. இது வேக்சினோட இருக்கு 8 வரும்.
இது ஹிமாலயன் அது.
இது ஹிமாலயன் ஸ்மோக்கி டைல்னு சொல்லுவாங்க. இது
ஆ
ப்ளூ ஐஸ்ல வரும். கலரே தான். இதனால தான் குளிப்பாட்டினா இந்த கலரில் தான் இருக்கும்.
ம்.
என்ன ரேட்டில் பார்க்குறீங்க?
இங்கே பாருங்க கோழி எல்லாமே வெடக்கோழி, வெடக்கோழி வெடக்கோழி எல்லாமே.
ஜோடி 800 ரூபாவா? 800 ரூபாவா?
அப்புறம் நாட்டுக்கோழி. இதை பாருங்க சேவல், வாத்து. இதை பாருங்க, இதை பாருங்க வாத்து. சண்டை சேவல்லாம் வச்சுருக்காங்க. இதை பாருங்க சண்டை சேவல். இது பொட்டைக்கோழி. இதை பாருங்க இதெல்லாம் பொட்டைக்கோழி, நாட்டு பொட்டைக்கோழி. இதை பாருங்க பெரிய சைஸு காக்கட்டோ. இங்கே பாருங்க குஞ்சு, காக்கட்டோ குஞ்சு இதுன்னு நினைக்கிறேன். சன்கனூர். முயல் முயல். இங்கே பாருங்க வான்கோழி. இதை பாருங்க இங்கே ஒரு பூனை வச்சுருக்காங்க. இதை பாருங்க ஃபிஷ் கடை. இது ஃபுல்லாக மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே போவோம் வந்துட்டு இப்படியே போய் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கிடையாது, வெறும் ரோட்லேயே தான் போட்டிருப்பாங்க. இப்போ தனியாக ரோடு விட்டுருக்காங்க, ரெண்டு சைடு பிளாட்ஃபார்ம் உருவாக்கி கொடுத்துருக்காங்க கடைக்காரங்களுக்கெல்லாம், கடை வியாபாரிகளுக்கெல்லாம். இப்படியே போய் அந்த லாஸ்ட் வரைக்கும் போய் அப்படியே யூட்டர்ன் போட்டு அப்படியே அந்த பக்கம் போகணும். அந்த மாதிரி இருக்கும். செகண்ட்ஸ் ஃபோன்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. 3500 சாம்சங். இது பாருங்க எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. இங்கே தான் வந்து இந்த வீடியோஸில் பார்த்துட்ருக்கீங்க நிறைய பேர் ஃபோன்லாம் குமிச்சு போட்டிருப்பாங்க. அது இங்கே தான். யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸில்.
ஐஸ் சார்ஜர் அடாப்டர்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், தேவைன்னா எடுத்துக்கலாம் யாருக்காவது. ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டர்ஸ் எல்லாமே ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதான் தெரியாது, ஆனால் ஒரு ரேட் சொல்லுவாங்க, அந்த ரேட்டை பொறுத்து வாங்கிக்க வேண்டியதான். இதை பாருங்கள், ஃபுல்லாக வாட்சஸ்லாம் இருக்குது பாருங்கள். ஒன்லி இந்த மாதிரி செகண்ட்ஸ் பொருள் கிடைக்கும். செகண்ட்ஸு இந்த மாதிரி அதாவது அபண்டன்ட் திங்ஸ்லாம் கிடைக்கும். கைஸ் அதில் ஏதாவது தேடி பார்த்தோம் தேருமானு, எதுவும் தெரில. இதை பாருங்கள் கிளாத்திங்ஸ்லாம், ட்ராக் பேண்ட்டு, டீஷர்ட்டு ஏதாவது பொறுக்கி பார்த்து எடுத்துக்க வேண்டியதான் தேவைப்பட்டா. டிஷர்ட்ஸு, சார்ஜஸ், அடாப்டர்ஸ்லாம் இருக்குது. அது இருக்குது நிறையா. Apple adapter, Moto அடாப்டர்லாம் இருக்குது அதில். இதை பாருங்கள் headphones, chargers, adapters, 12 volt adapters எல்லாமே வச்சுருக்காங்க. இவர் ஓப்போவோட அடாப்டர்லாம் இருக்குது. ஓப்போவோடது லேப்டாப்லாம் வச்சுருக்காங்க. கைஸ் இங்கே பாருங்கள் ரிமோட்ஸு, சுவிட்சு போர்டு, வைஃபை ரூட்டர்ஸ்லாம் பாருங்கள் எக்கச்சக்கமாக கிடக்குது. வைஃபை ரூட்டர்லாம் கம்மி ரேட்டில் வாங்கிக்கலாம் இங்கே வந்தால். ஒர்க் ஆகும், மோஸ்ட்லி ஒர்க் ஆகும். தேடுறான் ரியாஸ் அடாப்டர் இருக்குதானே, OG adapter. Climate பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்குது, அதனால் கொஞ்சம் தாக்கு பிடிக்குது. இல்லைன்னா அவ்வளோதான், மண்டை காஞ்சிருக்கும். தூக்கி போட்டு போகலாம்.
ஒயர் எவ்வளோண்ணா வருது? நான் வயர்லாம் இப்படி எடுத்துன்னு போக கூடாது. பொருளெல்லாம் இப்படி எடுத்து கையில வச்சுலாம் பார்த்தாண்ணா. அண்ணா இது எவ்வளோண்ணா? 200? ஏய் இல்ல இல்ல, அவர் பில் போடையில குழப்பாரு.
கைஸ் இங்கே பாருங்க, இந்த மீன் பிடிக்கிறது செம்மையாக இருக்குது. குவாலிட்டி அது பார்க்குறதுக்கு ஒரிஜினல் மாதிரி இருக்குது. டூல்ஸ், இங்கே டூல்ஸ் எல்லாமே கிடைக்கும். டூல்ஸ் ஷாப்பு
வந்துடும்.
சுற்றி இங்கே பாருங்க, சட்டி கிட்டி, தோசைக்கல், மாவு உருட்டுறது எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மீன் பிடிக்கிறது பயங்கரமாக இருக்குதுப்பா. இது நரம்பு மாதிரி இருக்குது, வளையம் பாரு, அந்த மாதிரி இருக்குது மெட்டீரியல். லேப்டாப் பேக்கில் 150 ரூபாயாம்.
இங்கே பாருங்க கைஸ், தையல் மிஷின் வச்சுருக்காங்க, காஃபி மிஷினு.
சக்கரை வலிக்கு
ஆ இருக்குது இருக்குது <laughs> இருக்குது. பாருங்க, பெரிய பெரிய ட்ரில் பிட்லாம் இருக்குது. லேப்டாப்ஸு, இன்வெர்ட்ரு பாருங்க சாச்சா, ஏதோ ஒரு இன்வெர்ட்ரு. இந்த மாதிரி ஹெவி டூல்ஸ்லாம் கிடைக்கும். இங்கே பாருங்க, வெல்லம், கருப்பட்டி எல்லாம் வச்சுருக்காங்க. கருப்பட்டிலாம், ஜென்ரேட்ரு, இது ஜென்ரேட்டருன்றேன், வெல்டிங் மிஷின், வாடகை வெல்டிங் மிஷினு, ட்ரில்லிங் மிஷினு எல்லாமே இருக்குது.
4000 8000ன்றாப்புல.
வெல்டிங் மிஷின்றா, drilling machine, cutting machine, polish machine எல்லாமே இருக்குது. டீவால்ட்டு. ஏ சேம் மாடல் நம்ம பைபிள் 4000 கொடுத்து வாங்கியிருக்கான். இங்கே 200 ரூவாயா பார்த்தீங்களா?
இதுவும் ஃபாஸ்டா இருக்குப்பா.
சேம் தான். கைஸ் டேட்டூ கடை, Original tattoo.
சே குத்துறாங்களா? 1 லட்ச ரூபா.
டேட்டூ போடுறியா? பாருங்க கைஸ், கத்திலாம் இருக்குது. கத்தி, தோசைக்கல். எங்கள் அம்மா பார்த்தா தோசைக்கல்ல கூடாது.
இப்ப வீடியோ மட்டும் போட பார்த்தாங்கன்னா அவன் நேரம் கத்துவாங்க, நீ எங்க போனீங்க, எப்படி போனீங்க?
ஆமாம், இப்போ கூட்டிகிட்டு போக மாட்டேன் நான் ஏன் திட்டம். இங்க பாருங்க கைஸ், கீ செயின் கடை.
வரான்டானா?
சாரி, இது மீன் பிடிக்கிறது. கீ செயின் நினச்சி இது மீன் பிடிக்கிறது. இது அந்த இது மீனுக்கு பதிலாக போட்டு மாட்டுவாங்கல்ல, அந்த இது பாருங்க.
கடல் மீன், கட்லா, ரோகு, ஜிலேபி, இந்த மீன் பிடிக்கிறாங்க.
இந்த பாருங்க அந்த இது, அந்த ரோல் ரோல் ஆகும்ல இந்த மிஷின் அது. கைஸ் இங்கே பாருங்க, டிவி ஒர்க்கிங்கில் இருக்கு எல்லாமே. ஜட்டிலாம் இருக்கு, ஜாக்கி ஜட்டி. இங்க பாருங்க, பாத்ரூம் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து ப்ளஷ்ஷு எல்லாமே இருக்கு. டார்ச் லைட், பேக் ஐட்டம்லாம், அந்த பேகு, வாட்டர் can, காற்றடிக்கிற பம்பு தானே?
தாங்குமா இது?
தெரியலையே, இதோ வருது, நல்லா தான் காற்று.
அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே.
கைஸ் இதை பாருங்க, இந்த பேக்கு வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்க, யூஎஸ்பி சார்ஜர்லாம் இருக்குது உள்ள. யூஎஸ்பி போட்டு இதை வெளியே இழுத்துக்கலாம். 450 சொல்கிறாங்க இந்த பேக்கு. வேறு லெவலில் இருக்குது குவாலிட்டி. இங்கே பாருங்கள், இதில் ஒரு ஜிப்பு, இதுலேயும் ஒரு ஜிப் இருக்குது. நிறைய கம்பார்ட்மெண்ட் நல்லா இருக்குடா. அதை பாரு, செம்மையாக இருக்குது, வேறு லெவலில். இதை பாரு, நல்லா பெருசாகவே இருக்குடா உள்ள கம்பார்ட்மெண்ட்டு.
ஏய் ஆமா, இவ்வளோ பெருசா இருக்குது.
இதை பாரு, எவ்வளோ பெருசாக இருக்குது பாரு.
இங்கே ஒரு ஜிப்பு பேரு, அப்புறம் அதுல ஒன்று, இங்கே ஒன்று வச்சுக்கலாம், இல்லை வாட்டர் can வச்சுக்கலாம் போல.
இங்கே ஒரு ஜிப்பு, இதில் ஒரு ஜிப்பு, டேப் வைக்கலாம்.
இதோ இது இங்கே ஒன்று பாரு. இது நான் ஓப்பன் பண்ணேன், இதெல்லாம் லாக்லாம் இருக்குது.
இந்த இதான் பார்த்தது தான்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு பேக் ஒன்று மாட்டுன்னு போறியா செகண்ட் ஹேண்ட், அதுக்கு இது வாங்கி இது மாட்டிக்கலாம்.
இதை பாரு, இது வழியாக கேபிள் எடுத்துக்கலாம் வெளியே.
இல்லை ஊருக்கு கீருக்கு போனால் எடுத்துன்னு போகலாம் செம்மையா.
ஈரோடு ஈரோடு போனால் எடுத்துன்னு போகலாம்.
எல்லாத்துக்கும் பெரிய பேக் எடுத்துன்னு போக முடியாதுல்ல.
ஈரோடு ஈரோடு ஈரோடு
வெளியே எடுத்துக்கிறதா?
எங்கே இருக்குது?
இது அதே பேக் தான்.
இவர் இங்கே வந்துடுறாரு. காய்ஸ், அந்த பேக் பார்த்துட்டு இருந்தோம், நான் காமிச்சேன்ல. அந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபா சொன்னான். 3 பேக் வாங்குகிறோம், 900 கொடு அப்படின்னு கேட்டோம், தரமாட்டேன்ட்டான். ஆனால் அந்த பேக் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 450 தான் போட்டிருக்கு ஃப்ளிப்கார்ட்டில். ஒரு 50 ரூபா ஏதாவது குறைச்சா கூட வாங்கலாம். ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டேங்கிறான். 3 பேக் வாங்கலான்ட்டு இருந்தோம். ஸோ ஒரு ரூபா கூட குறைக்கல, அதனால வந்துட்டோம், வாங்கலை. சரி, தேவைப்பட்ட ஆன்லைனில் வாங்கிக்கலாம்னு வந்துட்டோம். இங்கே பாருங்க, கட்டில்லாம் இருக்குது, சிங்கிள் காட்டு, டபுள் காட்டு. இங்கே பாருங்க, டிவி வைக்கிற ஸ்டாண்டு. இங்கே பாருங்க, ஸ்பீக்கர் ஐட்டம்ஸ், டிவிடி பிளேயர்ஸ் பாருங்கள், ஓல்டு டிவிடி பிளேயர்ஸ். கைஸ், இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? இதெல்லாம் வாங்குறதுக்காக காசு சேர்த்து வைப்போம் ஓடி ஆடி. இதெல்லாம் ஒரு காலத்தில், இப்போ குப்பை மாதிரி கிடக்குது. இங்கே பாருங்க, ஐபாடு. இங்கே பாருங்க, மெமரி கார்டு போட்டு பாட்டு கேட்குறது. இதெல்லாம் வாங்குறதுக்காக டி நகர் டி நகராக சுற்றுவோம். இங்கே பாருங்க, அதெல்லாம் இப்போ குப்பையாக கிடக்குது. வீடியோ கேமரா பாருங்கள், ஹார்ட் டிஸ்க்லாம் இருக்குது பாருங்கள். என்னது அது, கார்டு வைக்கிறதா?
டெஸ்டிங் கார்டு வைக்கிறது.
சிடிஸ்லாம் கிடக்குது ஏகப்பட்டது. இங்கே பாருங்க கைஸ், சைக்கிள் கடை, லேப்டாப்போட அக்சசரிஸ்லாம் வச்சுருக்காங்க. ஓல்டு லேப்டாப்ஸ் அதெல்லாம் இருக்குது. சார்ஜர்ஸ், பவர் கேபிள்ஸ், கோடு. பட் இதெல்லாம் ஒர்க் ஆகுமான்றது சொல்ல முடியாது.
இது வருவாமாடா? ஒன்று போட்டு ரெண்டு வர்றது லைட்டாக துரு பிடிச்ச மாதிரி இருக்குது.
HDMI cable கனெக்டரு
ஆமாம்,
தெரியலையே, ஒர்க் ஆகுமான்னு தெரியலையே. HDMI ஸ்ப்ளிட்டரா?
ரெண்டு, அதான் ஒன்றுலேருந்து ரெண்டு.
கைஸ் இது பாருங்கள், play station joystick, laptop பேட்டரிலாம் இருக்குது.
வரல கேனதுக்கா?
லைட்டு பாருங்கள்,
ஹலோ, வாட்ஸ்அப் பாருங்க.
ரவுட்டர்லாம் இருக்குது, லேப்டாப் அடாப்டர்ஸ்லாம் இருக்குது. கைஸ் இந்த ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின் வாங்கியிருக்கோம்.
இதுக்கு எதுவும் சார்ஜர் இல்லையா? தனியாக தான் வருமா அது?
350 சொன்னார், 300க்கு வாங்கியாச்சு. சாரி, 300 சொன்னார், 250க்கு வாங்கியாச்சு.
சார்ஜர் வருமே இதில் தானே? வராதா?
இது ஆன்லைனில் கிட்டத்தட்ட 2500 ரூபா. கடைக்கு வந்து ஆதார் கார்டு கைரேகை வைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் ஆகும், கடைக்கு யூஸ் ஆகும்.
ஆ, இல்லை, இதுக்கு பவர் கொடுத்தா தான் ஒர்க் ஆகும். இதுக்கு நீங்கள் பவர் கொடுத்தா தான் கன்வெர்ட் ஆகும்.
அதனால் இது வாங்கியிருக்கோம். அந்த லேப்டாப் வந்து 6000 ரூபாய் வாங்கும். அந்த ஸ்பீக்கர் 1500 சொன்னார். 5.1 ஒர்க்கிங் கண்டிஷன் லேப்டாப் அது 6000 சொல்லிட்டாரு. கைஸ் அந்த காலத்து டைப் ரைட்டிங் மிஷின் பாருங்க, செல்ஃப் மோட்டரு காருக்கு. ஓல்டு பிரிண்டர்ஸ்லாம் இருக்குது, பிரிண்டரு, ஆம்பு, லேப்டாப்பு, இந்த மாதிரி நிறைய கடை இருக்குது. இதோ பாருங்கள், அடுத்தது பைக் டேங்க்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். கார் செட்டு,
என்ன இருக்குது? டேப்பாடா?
லைட் டேப்பு தான் நினைக்கிறேன், வெறும் டேப்.
டேப் நம்பர்னு போட்டுக்குது ஏதோ. வீணா கச்சேரி. ஓ, கச்சேரி. அந்த டேப், பழைய டேப் ரெக்கார்ட்.
கச்சேரி அந்த இதுடா, பழைய டேப் ரெக்கார்டில் சுத்தம்ல அந்த இது, சிடி மாதிரி அது. கைஸ் இது பாருங்கள், மொபைல்ஸ்லாம் பாருங்கள், குப்பை மாதிரி கிடக்குது அப்படியே. ஐபேட்லாம் கிடக்குது பாருங்கள், ஐபேட் உடஞ்சது. லேப்டாப்ஸ்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. அந்த கேபிள் இருக்குது மார்க்கெட்டில் இப்போ வருது, 2 in 1 cable.
இது எடுக்கலாமா? எவ்வளோ வரும் இது?
ஏய் அது யூனிக்ஸ்ரா, நம்ம கடையே இருக்குதுடா ஸ்டாக்கு.
எவ்வளோ வரும்?
150 ரூபா 110 ரூபா அசல் அது.
பேர் எதுவுமே போடல. ஆனால்
அதுதான் யூனிக்ஸ் தான். மச்சானுக்கு கொடுத்த பேர் தீபாகா மச்சானுக்கு.
காருக்குடா, காருக்கு போகிறது யூஸ் ஆகுமான்னு கேட்குறேன்.
யாருக்கு இப்போ யூஸ் ஆகணும். கைஸ் இங்கே பாருங்க, கபோர்ட்லாம் வச்சுருக்காங்க. Cupboard, TV table, dressing table item எல்லாமே இருக்குது. இங்கே வந்தால் அப்படியே பார்த்து அலேக்கா வாங்கிட்டு போகலாம். சோஃபாலாம் 6000 ரூபாவாம். சோஃபாலாம் இருக்குது பாருங்க. கைஸ் இங்கே பாருங்க.
கைஸ், ஃபேஸ்லாம் பாருங்க, கரு கருன்னு கருத்து போச்சு. வெயில் கைஸ், எல்லாருக்கும் ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு இந்த vlog.